Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தமிழக வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் வாயிலாக பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க தற்போது இலக்கு வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. தமிழகத்தை சார்ந்த அனைத்து விவசாயிகளுமே இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் போன்றவையும் வந்து இருப்பு வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து எவ்வளோ மெட்ரிக் டன் அளவுக்கு இருக்குது, எந்தெந்த உரங்கள் எவ்வளோ மெட்ரிக் டன் அளவுக்கு தற்போது இப்போ அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். தமிழகத்தில் நடப்பாண்டு கூட்டுறவு அமைப்புகள் மூலம் ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி பயிர்க்கடன் வழங்க தற்போது இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதனை செயல்படுத்தப்படும் வகையில் மத்திய கூட்டுறவு வங்கிகள் குறியீடுகள் வந்து நிர்ணயம் செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பயிர்க்கடனில் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்களுக்கும் இருபது சதவீதம் பட்டியலின வகுப்பு விவசாயிகளுக்கும் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் பட்டியலின வகுப்பு மற்றும் பழங்குடியினரின் நில உடைமைகளின் அடிப்படையில் இருபது சதவீதம் குறியீட்டினை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களே நிர்ணயம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து தகுதியுடைய விவசாயிகளுக்கும் வங்கிகள் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றி பயிர்க்கடனை வழங்க வேண்டும். அதாவது சரியான முறையில் வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் பயிர்க்கடன் வந்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரங்கள் மற்றும் ஈடுபொருட்களான விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நடப்பு காரிப் பருவத்தில் வேளாண்மை பணிகளுக்கு தேவையான உரம் மற்றும் ஈடுபொருட்களை பொறுத்தவரை யூரியா முப்பதாயிரம் மெட்ரிக் டன் என்ற அளவிலும், டிஏபி பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் என்ற அளவிலும், எம்ஓபி ஒன்பதாயிரத்தி இரநூறு மெட்ரிக் டன் என்ற அளவிலும், காம்ப்ளெக்ஸ் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு மெட்ரிக் டன் என்ற அளவிலும் வந்து இருப்பு வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் அளவிற்கு இந்த உரங்கள் வந்து தற்போது கூட்டுறவு சங்கங்களில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உடனடி தேவையை எதிர்கொள்ளும் வகையில் டான்பெட் இரும்பு கிடங்குகளில் யூரியா நான்காயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் என்ற அளவிலும், டிஏபி உரங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறு மெட்ரிக் டன் என்ற அளவிலும், எம்ஓபி மூவாயிரத்தி எழுநூறு மெட்ரிக் டன் அளவிலும் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அளவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக பதினாறாயிரத்தி முந்நூறு மெட்ரிக் டன் அளவுகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உடனடி தேவையை பூர்த்தி செல்லும் வகையில் வைத்திருக்காங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
பயிர்களுக்கு தேவையான உரங்கள் வந்து போதுமான அளவுக்கு இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் பயிர்க்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. விவசாயிகள் இந்த திட்டத்தினை பயன்படுத்தி பயிர்களை விளைவித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு வந்து இந்த அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.